ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு சில பேர் கமெண்ட்டில் வந்துட்டு எனக்கு கேட்டிருந்தீங்க. அந்த கமெண்ட்டில் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக மொழி தேன் அப்படிங்கிறவங்க கேட்டிருந்தாங்க. எக்ஸாமில் வந்துட்டு செலக்ட் ஆகிட்டாங்க, ஆனால் ட்ரைனிங் அப்போ அவங்க பொண்ணுக்கு ஃபீவர் அப்படிங்கிறதால போக முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் கூப்பிடுவாங்களா? ஆக்சுவலாக உங்களுக்கு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் இந்த பன்னெண்டு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே வந்திருந்தீங்கன்னா கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, மதுரை, நாகப்பட்டினம், நீலகிரி, தஞ்சாவூர், திருச்சி, விழுப்புரம். ஸோ இந்த பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆக்சுவலாக ட்ரைனிங்க்கு பாஸ் ஆன எல்லாரையுமே வந்துட்டு கூப்பிட்ருப்பாங்க. அதில் உங்கள் ஏரியாவிலேருந்து நிறைய பேர் போயிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் அட்டன் பண்ணலனாலும் உங்களுக்கு அடுத்து அட்டன் பண்ணவங்கலேருந்து செலக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. சப்போஸ் அந்த அளவுக்கு மெம்பர்ஸ் போயிட்டு ட்ரைனிங் அட்டன் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் உங்களுக்கு ட்ரைனிங் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா திரும்ப வைக்க மாட்டாங்க, அதுலேயே வந்துட்டு அவங்க பர்சன்ஸை செலக்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு நீங்கள் ஒரு வில்லேஜ்க்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அங்கே இருக்கிற ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்கிட்ட போயிட்டு கேட்டு பார்க்கலாம். ட்ரைனிங் முடிஞ்சு தன்னார்வலர்களை செலக்ட் பண்ணிட்டாங்களா இல்லை இன்னும் செலக்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் பெட்டர். அடுத்தது, மேம் நான் மாற்றுத்திறனாளி அப்ளை பண்ணியிருக்கேன், அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஆம், மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணால் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது நீங்கள் எக்ஸாமில் வந்துட்டு பாஸ் ஆகிருக்கணும். பாஸ் ஆனீங்கனாலே உங்களுக்கு ட்ரைனிங் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ப்ரொசீஜர்ன்றதை அவங்க சொல்லுவாங்க. சஃபா அண்ட் சஃப்ரா நீங்கள் கேட்டிருக்கீங்க மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போது அப்ளை பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு மதுரையில் ஆல்ரெடி பாதி அளவுக்கு மெம்பர்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் செலக்ட் பண்ணலன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக உங்கள் ஊருக்கு நீங்கள் இருக்கிற அந்த பிளாக்கில் உங்கள் வில்லேஜுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய நியர்பை ஸ்கூலில் இருக்க ஹெச்எம் கிட்ட தான் போயிட்டு கேட்கணும். ஸ்கூலில் போயிட்டு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியும். இல்லை எக்ஸாம் வந்துட்டு இன்னும் கண்டக்ட் பண்ணல இனிமே தான் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மறுபடியும் ட்ரை பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஹெச்எம் கிட்டேயே சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற லிங்க்கில் அவங்க வந்துட்டு அப்ளை பண்ணுவாங்க.
அப்ளை பண்ணிட்டு நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் நியர்பை ஸ்கூலில் இருக்க ஹெச்எம்மை தான் காண்டாக்ட் பண்ணணும். அப்படி காண்டாக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு முழு இன்ஃபர்மேஷனும் தெரியும். ஏன்னா ஆன்லைனில் எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்க வீட்டில் நம்ம சப்போஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா கூட அந்த விஷயம் கூட நமக்கு எப்படி தெரியும்னா ஹெச்எம் மூலமாக தான் வந்துட்டு நம்மளுக்கு தெரியும். அந்த ஸ்கூலில் இருக்கவங்க இல்லைனா சிஇஓ ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாகவே உங்களுக்கு எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்க ட்ரைனிங்க்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆன்லைனில் எந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணுறதும் இல்லை. அதே போல் மொபைலுக்கும் வந்துட்டு அவங்க மெசேஜ் அனுப்பலை, டேரெக்டாக கால் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு காண்டாக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்துட்டு என்னன்னு தெரியும். இப்போ உங்களால் செல்ஃபாக அப்ளை பண்ண முடியலன்னா ஸ்கூலில் தான் நீங்கள் போயிட்டு கேட்கணும். நீங்கள் எந்த வில்லேஜுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த வில்லேஜில் இருக்க ஸ்கூல்லே போயிட்டு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா சிந்துஜா பி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்கீங்க, கிளாஸ் எங்கே எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லுவாங்க. ஒரு அங்கன்வாடி மையமோ இல்லை வந்துட்டு ஸ்கூல்லேயே கூட ஒரு கிளாஸ் ரூமோ அந்த மாதிரி வந்துட்டு அவங்களே ஒரு பொது இடத்த தான் வந்துட்டு செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்துட்டு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கிளாஸ் வந்து எடுக்கணும். உங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு உங்களை கண்டிப்பாக எடுக்க சொல்லவே மாட்டாங்க. பொது இடமா தான் அது இருக்கணும். அது வந்து சமுதாய கூடங்கள், அதாவது அந்த வில்லேஜுக்கு பொதுவான ஒரு கட்டிடங்கள்லாம் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு குழந்தைங்களுக்கான வசதியோடு இருக்கணும். அந்த இடத்துல தான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ரிஸ்வானா பேகம் இவங்க கேட்டிருக்காங்க, குரூப் டிஸ்கஷனுக்கு எப்படி ரெடி ஆகுறது. குரூப் டிஸ்கஷன் அப்போவே வந்துட்டு உங்களுக்கு டாபிக் கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொடுப்பாங்க. ஆக்சுவலாக என்னென்ன டாபிக் கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அந்த பேப்பர்லேயே இருக்கும். அந்த பேப்பரில் வந்துட்டு அதை நான் முன்னாடியே உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், குரூப் டிஸ்கஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்துட்டு ஸ்கூல் ரிலேட்டடாக வந்து ஒரு மூணு டாபிக் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்கள வந்துட்டு பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஸ்லோ லேர்னர்ஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லிக் கொடுப்போம் அப்படிங்கிறது, அந்த மாதிரி மாரல் வேல்யூஸ்லாம் வந்துட்டு ஸ்கூலில் டீச் பண்ணுறது அதை பற்றியும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் தலைவர்கள் பற்றி அந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு டாபிக் தான் அவங்க வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதுவுமே நம்மக்கிட்ட கேட்பாங்க, இந்த டாபிக் உங்களுக்கு ஓகேவா, இந்த டாப்பிக்கில் நீங்கள் குரூப் டிஸ்கஷன் பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே அக்செப்ட் பண்ண பிறகு தான் அந்த டாபிக் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி ஈஸியான டாபிக் தான் வந்துட்டு அவங்க தருவாங்க. டஃப்பான டாபிக் கண்டிப்பாக வந்துட்டு தரவே மாட்டாங்க. Thank you. ஓரளவுக்கு உங்களுடைய கமெண்ட்டுக்கெலாம் நான் ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலேயும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட மறுபடியும் கமெண்ட்டில் கேட்கலாம். அண்ட் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் ஜீரோன்னு வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ஒன் வீக் இல்லை டென் டேஸ் உங்களுடைய மொபைலுக்கே வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்துட்டு எஸ்எம்எஸ்ஸாக வரும். Thank you.